Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பட்டர் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான கிருஷ்ணருக்கு பிடிச்ச இந்த பட்டர் முறுக்கு எப்படி செய்யுதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரிசி மாவு வந்து ரெண்டு கப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான், ரெண்டு கப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறாங்க. கூடவே இன்னொரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கணக்குக்கு ரெண்டு கப்பு மாவுக்கு மூணு சேர்த்துருக்கேன். இப்போது நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. வீட்டில் பொட்டுக்கடலை இருக்கும்ல, அது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஜீரகம் வந்து லைட்டாக நுணுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருப்பு எள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் வந்து வாசனைக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பட்டர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. பட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து வெளில எடுத்து வச்சுருங்க. அது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பின்னாடி அதிலிருந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த பட்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே செஞ்சது தான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து தெளித்து தாங்க நம்ம மா மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரே அடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. மாவை வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து மாவை வந்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு மாவை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபிங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். அரிசி மாவு இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு சீக்கிரமாக முறுக்கு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. அருமையாக இருக்குது மாவு வந்து. நீங்களும் இதே அளவுகளில் நான் சொன்ன இதே அளவுகளில் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சூப்பரான நல்லா சாஃப்டான மாவு வந்து கிடைக்கும். இப்போது செஞ்சுட்டு முறுக்காச்சியில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நான் வந்து ஸ்டார் அச்சு வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இப்போ மாவை வந்து இதிலிருந்து கொஞ்சம் எடுத்து இந்த முறுக்காச்சியில் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அடுப்பில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. வானலில் எண்ணெய் வந்து நல்லா சூடாகி இருக்குது. இப்போ நம்ம முறுக்கை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம முறுக்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி நம்ம போட போட அது கட்டாகி கட்டாகி நல்லாவே விழுகும். எந்த அளவு நல்லா சல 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 சலன்னு நுரைச்சி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு சலசலப்பெல்லாம் கொஞ்சமாக அடங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
இப்படி தான் இருக்கும். நம்ம வெந்து எடுத்து பிளேட்டில் மாற்றும் போது அது தானாக வந்து கழண்டு வந்துருங்க அந்த முறுக்கெல்லாம் தனித்தனியாக. இப்போ இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டாச்சு. திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே முறுக்கு வெந்து அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த முறுக்கை வந்து எடுத்துடலாம். ரொம்பவே நல்ல டேஸ்டான நல்லா கிறிஸ்பியான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான கிருஷ்ணருக்கு பிடிச்ச ரொம்பவே அருமையான டேஸ்டியான இந்த பட்டர் முறுக்கு வந்து சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்ல மொறு மொறுன்னு அருமையாக இருந்தது. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.